எண்ணூற்று இருபத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டொலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை பெற்ற இலங்கை. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை சுமார் எண்ணூற்று இருபத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டொலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை பெற்றுள்ளதாக முதலீட்டு சபை தெரிவித்துள்ளது என அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டார். இருப்பினும் அறிவிக்கப்பட்ட தொகையின் குறிப்பிடத்தக்க பகுதி புதிய பங்கு வரவுகளைக் காட்டிலும் முந்தைய உறுதிப்பாடுகள் மற்றும் உள்ரீதியான மாற்றங்களை உள்ளடக்கியது என்று அவர் எச்சரித்தார். வெளிநாடொன்றில் வெடித்து சிதறிய எரிமலை. அமெரிக்காவின் ஹவாய் தீவில் உள்ள தேசிய பூங்காவில் கிலாவியா எரிமலை வெடித்து சிதறியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு எரிமலை வெடிப்பை தொடர்ந்து அதிலிருந்து நெருப்பு குழம்பு வெளியேறி வருவதுடன் இந்த நெருப்பு குழம்பானது சுமார் நானூறு அடி உயரம் வரை மேல் நோக்கி எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தொடர்ந்து இந்த எரிமலையின் செயற்பாடுகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. யாழில் போதைக்கு அடிமையான பலருக்கு புனர்வாழ்வு. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்ட ஏழு பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த பத்து நாட்களுக்குள் போதை பழக்கத்திற்கு அடிமையான எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் ஏழு பேர் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையானமை உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை ஏழு பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இடைநிறுத்தப்பட்ட காப்போத உயர்தர பரீட்சை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை இரண்டு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக்க லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். யாழில் போதைப் பொருளுடன் பெண் உட்பட ஐவர் அதிரடி கைது. யாழில் ஹெரோயின் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தலைமையக காவல் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்று இந்த கைது இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் நான்கு ஆண்களும் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருளுடன் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் பெண்ணின் கொடூர செயல். கொழும்பின் புறநகர் பகுதியான பன்னிப்பிட்டியவில் தெருநாயொன்றை காரால் மோதி கொலை செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பெண் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஹோமாகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த பெண் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த பதினான்காம் திகதி நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் தீவிரமடையும் சாத்தியம். இலங்கைக்கு தென்கிழக்கே நிலவிய குறைந்த அழுத்த பிரதேசம் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் இருநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தாழ்வு மண்டலம் வடக்கு நோக்கி சாய்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணித்தியாலங்களுக்குள் ஆழமான தாழ்வு மண்டலமாக மேலும் தீவிரமடைய அதிக வாய்ப்புள்ளது.
பதுளை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்ந்துள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பந்துக அபேவர்தன தெரிவித்தார். பதுளை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.